தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஊர் போற்ற வாழணும் அப்படின்னா வீட்டில் விளக்கேற்றணுங்க. அந்த வீட்டில் விளக்கேற்றும் போது அது மூலியமாக நம்மளுடைய இப்போ ஒரு விளக்கேற்றுறோம் இல்லைங்களா? அப்போ அந்த விளக்கேற்றும் போது அந்த இருள் இருந்த இடத்துல அந்த ஒளி வந்து போட்டு அந்த இருள் நீங்குது இல்லைங்களா? அதுபோல் அது மனக்குழப்பங்களாகப்பட்டது விளக்கிக்கலாங்கம்மா. எல்லா தெய்வங்களுக்கும் நல்லெண்ணெயில் விளக்கேற்றுவது நல்லதுங்க. ஆனால் சில தெய்வங்களுக்கு மட்டும்தாங்க தேங்காய் எண்ணெய் விநாயகருக்கு ஏற்றலாங்க, விளக்கேற்றலாம் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்தனர்கள். இப்பொழுதெல்லாம் கோயில்களில் நெய் தீபம் ஏற்றப்படுகின்றன. மகாலட்சுமியின் சன்னதியில் நெய் தீபங்களை ஏற்றினால் எண்ணெய் இலகுவது போல் இறைவனுடைய இதயமும் இலகி நம்முடைய காரியங்களுக்கு அவர் செவி சாய்ப்பாருங்களாமா. அந்த மாதிரி நெய்யில் விளக்கேற்றும் போது அந்த நெய் எப்படி உருகி அந்த மாதிரி வருதுங்களோ அது மாதிரி இறைவன் நம்முடைய காரியங்களை சாதிக்கிறதுக்கு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவாருங்களாமா. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் நமக்கு கொடுத்து போடுங்க. இழுப்பு எண்ணெய் வந்து கணம் நிறைந்ததாகவும் இருக்குங்களாமா. அந்த நம்பிக்கைக்கு உரிய நம்முடைய கஷ்டங்கள் நீங்கணும், கடன் தொல்லைகள் நீக்கணும் அப்படின்னா இழுப்பு எண்ணெயில் விளக்கு போட்டு வர மகாலட்சுமிக்கு நல்ல நிலைகளை கொடுக்குங்களாமா. அதை வந்து திரு கார்த்திகை நாளில் சிட்டியில் வந்து ஊற்றி பஞ்சத்திரி போட்டு எழுத்தோணுங்க. அதாவது பஞ்சத்திரி போட்டு ஏற்றிக்கோணுங்க. எப்பயுமே நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுக்கிறன்னா அப்புறம் ரெண்டு திரி எடுத்து நிமிட்டிக்கோணுங்க, நிமிட்டி ஒத்தையை ஏற்றணுங்க. முருகன் சன்னதியில் ஏற்றினால் நற்பலன்களே உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். வீட்டில் ஏற்றுறது விடுங்க, அப்புறம் முருகன் சன்னதியில் ஏற்றிக்கிறது உங்களுக்கு அதீத பலன்களை கொடுக்குங்களாமா. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.